அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. எல்லோரும் சந்தோஷமா இருப்பீங்க என்று நாம் எண்ணுகின்றோம். கொஞ்சம் சிரித்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. சிரித்து சந்தோஷமா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்க. ஏன்னு சொன்னா அழகான நமக்கு ஒரு மேராஜ் ராவு வருது. அல்ஹம்துலில்லாஹ். கவலையை தீர்க்கக்கூடிய ஒரு மாதம், கவலையை தீர்க்கக்கூடிய ஒரு இரவு. அல்ஹம்துலில்லாஹ். மேராஜ் ராவு அல்ஹம்துலில்லாஹ். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 16/1/2026 வெள்ளிக்கிழமை மேராஜ் ராவாக இருக்கிறது. அந்த வெள்ளியுடைய சஹ்ரு சனிக்கிழமை மேராஜ் நோம்பா இருக்கிறது. ஏராளமான சிறப்புகள். மன்சாம யௌம இஸ்ரீன மின் ரஜபின் கதபல்லாஹு சித்தீன சஹ்ரா. 60 மாத நோம்புடைய நன்மை தரக்கூடிய நோன்பு தான் அந்த மேராஜுடைய நோன்பு. சனிக்கிழமை வருது. எல்லோரும் நோன்பு பிடிங்க. அந்த கவலை போக்கக்கூடிய மாதம் தான் மேராஜ் மாதம். ஆமுல் ஹுசுன், கவலையை அல்லாஹ் தாலா சுபானு தாலா அப்புறப்படுத்திய அந்த நாள் தான் மேராஜுடைய ராவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா நாயகம் அவங்க வஃபாத்தானாங்க, அபூ தாலிபு வஃபாத்தானாங்க, தாயிஃப் நகருக்கு போனாங்க, கல்லால் அடித்தாங்க. கவலையான நேரத்தில் இலைதலை சாப்பிட்டு கவலையோடு இருந்தாங்க. அப்பா அல்லாஹ் சொல்லுவான், நபி ஏன் கவலைப்படுறீங்க, வாங்க என்னிடத்துல வாங்க, நான் உங்களை நான் இருக்கிறேன். லா தஹ்சன் இன்னல்லாஹ் மானா, நீ கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான்னு சொல்ல மாதிரி அல்லாஹ் அழைக்கிறான். அதுதான் மேராஜ் பயணம். அதுதான் அல்லாஹ்வை சந்தித்து பேசி அரிசு குருசு எல்லாமே அல்லாஹ் காமித்து வைத்த அந்த கவலையே போக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அழகான முறையில தொழுகை என்று சொல்லக்கூடிய அஸ்ராத் மிராஜுல் மோமினீன், மோமின்களுக்கு சம்மானமாக வழங்கிய பரிசுதான் தொழுகை. அந்த தொழுகையை பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்த சந்தோஷமான முறையிலே அல்லாஹ் என்னை சந்திச்சேன், அல்லாஹ் பேசுனா, அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் தொழுகை தந்தான் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மாதம்தான், இரவு தான் மேராஜுடைய இரவு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சிறப்பான நாள் நம்மளை அந்த வெள்ளிக்கிழமை வருது. அல்ஹம்துலில்லாஹ். அதை பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைவருடைய கவலைகளையும் அப்புறப்படுத்தி குடும்பத்திலே சாந்தி சமாதானம், எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதீஜா நாய் அவங்க எப்படி சந்தோஷமா வாழ்ந்தாங்க, அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கெல்லாம் அல்லாஹ் தான் தருவானாங்க. அப்ப நம்ம எல்லாம் மனைவிட்டு கேட்போம், நீங்களாம் கதீஜா மாதிரி ஆகுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையிலே வேற திருமணமே முடிக்கலையே, அவங்களை கடைசி வரை சொல்லி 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 மகிழ்ந்தாங்களே. அப்படிப்பட்ட ஆறுயிர் துணைவியார் எங்கெங்க வச்சு அவங்களை தூக்கி வச்சாலும் அவங்கள வந்து அன்பை பாசத்தை குறைக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பாசமாக நேசமாக உயிருக்கு உயிராக நேசித்தாங்க கதீஜா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க கதீஜா மாதிரி நம்முடைய மனைவியெல்லாம் மாறணும். அப்ப அவங்க சொல்லுவாங்க, மனைவி மாதிரி நம்மள்ட்ட கேட்பாங்க, நீங்க முகமது நபி மாதிரி மாறுங்க, அப்ப நான் கதீஜா மாதிரி மாறினேன்னு சொல்லுவாங்க அவங்க. அப்ப அப்படிப்பட்ட நம்ம எல்லாருமே மாறக்கூடிய ஒரு தருணம் தான் மேராஜுடைய ராவு. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் சொல்லக்கூடிய வசனம், சுப்ஹானல்லதி யஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்கனா ஹவுலஹு நுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். ஸதக்கல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றியோன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அருமையான 2026வுடைய மேராஜ் ராவு. இந்த ராவிலே அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறான். வரக்கூடிய நாளைக்கு வியாழக்கிழமை சுன்னத்தா நோன்பு இருக்கிறது. சுன்னத்தா நோன்பு வைக்கக்கூடியவங்க நியத்துகளை சொல்லி நோன்பு வைங்க. வியாழக்கிழமை சுன்னத்தா நோன்பு, ரஜப் மாதத்துடைய சுன்னத்தா நோன்பு, நம்ம கலாவான நோன்பு இருக்கும், நோன்பு மாதத்துடைய கலா நோன்பு. அந்த கலாவெல்லாம் நினச்சி நம்ம நோன்பு வச்சா அவ்வளோ நன்மைகள். எல்லா நோன்பு வச்ச நன்மை அந்த வியாழக்கிழமை நோன்பு வச்ச நன்மையில் இருக்குது. இன்னைக்கு சகரு செஞ்சு நாளைக்கு நோன்பு, சுன்னத்தா நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு. அப்புறம் வெள்ளிக்கிழமை நோன்பு வந்து சகரு செஞ்சால் சனிக்கிழமை வந்து மேராஜுடைய நோன்பு, சிறப்பான நோன்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னோர்கள்லாம் 96 நோன்பு வைப்பாங்க. ரஜப் 30, ஷாபான் 30, ரமலான் கடமையான நோன்பு 30, ரமலானுக்கு அடுத்து ரமலான் ஷவ்வாலுடைய 6 நோன்பு, 96 நோன்பு வைப்பாங்க. நம்மெல்லாம் நோன்புக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காலங்கள் நம்மெல்லாம் கதிகாலங்களமாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஹுவைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்கிறாங்க, ஒரு காலம் வரும், நோம்புன்னு சொன்னால் என்னன்னு தெரியாதான், தொழுகைன்னா என்னன்னு கேட்பாங்களாமா, ஜக்காத்துன்னா என்னன்னு கேட்பாங்களாமா, மேராஜ்னா என்னன்னு கேட்பாங்களா. அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு காலம் வரக்கூடிய அந்த காலம் நம்ம வந்து விட்டதோ என்று நம்ம வந்து கவலைப்படக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஆங்காங்கே பாருங்க, இஸ்லாமிய ஒன்று சேர விடாமல் நம்முடைய ஈரானு, ஈராக்கு, சவுதி அரேபியா எல்லாம் பிரித்து மேய்கிறாங்க. 50 நாடு இஸ்லாமிய நாடு இருக்குன்னு சொன்னால் யாரையுமே ஒன்று சேர விடுவதில்லை. எல்லாத்தையும் நம்ம ஈரான் ஒன்று தான் கொஞ்சம் வலிமை மிக்க நாடாக இருந்துன்னு சொல்லி ஈரான் அடிக்க பார்த்தாங்க, ஒன்றும் முடியல, நடக்கலை. அதனால் உள்கலவரத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டை எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை நம்ம அவங்களுடைய ஆள்களாக கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தை உள்ளே கொண்டு வர வச்சு அப்போ அவங்க உள்ள அந்த ஈரான் உள்ள கடந்து அந்த நாட்டை சுரண்டுவதற்கு தான் இப்போது திட்டம் போட்டு பெரிய கலவரத்தை ஏற்பண்ணி யுத்தங்கள் நடக்கக்கூடிய சூழ் மூடிக்கொண்டிருக்கிற நம்மெல்லாம் பார்க்குறோம். உலக அளவிலே பெரிய யுத்தங்களுடைய இஸ்லாமிய நாடுகள் பதட்டத்தில் இருக்கக்கூடிய உலகமே மூணாவது உலக போர் மூழுமோ மூண்டு விட்டு சூழ்நிலையில் இருக்குது. அல்லாஹ் இப்படிப்பட்ட கதிகாலம், கஷ்டமான சூழ்நிலை, ஒரு கவலையான ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை புனிதமான அல்லாஹும்ம பாரிக்கிலானா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, பரக்கத்து பொருந்தி ஒரு ரஜப் மாசத்திலே யுத்தம் ஹராமாக்கப்பட்ட இந்த மாதம் உன்னுடைய மாதம் அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு கவலையான ஒரு சோதனையான காலகட்டத்திலிருந்து யா அல்லாஹ் எல்லா நாட்டையும் நீ பாதுகாப்பு செய்ய, குறிப்பாக அரபி நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் அழகான நோன்பு நோற்று வரக்கூடிய ஒரு மாதம் தான் இருக்குது, ஒரு மாதம் கூட இல்லை நோன்புக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மூணாவது உலகப்போரே தூண்டி உலக மக்களுடைய ஈமானையும் இபாதத்தையும் குறைக்கக்கூடிய சங்கிகளுடைய அட்டகாசம் நடந்து கொண்டிருக்கிறது ரஹ்மானே. சைத்தானை சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது ரஹ்மானே. அப்ப எல்லாத்தையும் பாதுகாப்பு செய்கிறார் ரஹ்மானே. உன்னுடைய மிகப்பெரிய அற்புதம் இந்த மேராஜுடைய ராவு. அந்த ராவுடைய அந்த கவலையை போக்கக்கூடிய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையை போக்கிய மாதிரி உம்மத்துடைய இஸ்லாமியுடைய கவலையெல்லாம் நீ போக்குடா ரப்பே. அல்லாஹ்வே, வணக்கத்துக்குரிய நாய் ஒன்னே தவிர வேறு நாய் இல்லையா அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இஸ்லாமிய மத்தியில் ஒற்றுமை இல்லாத இந்தியாவிலேயும் எல்லா இஸ்லாமிய அமைப்பிலும் பிரித்து சன்னாபின்னமாக ஆக்கி ஓட்டு பொட்டிகளாக ஓட்டுக்காக வேண்டிய சன்னாபின்னமாக பிரித்து இவ்வளவு போட்டு இவ்வளவு இஸ்லாமிய 73 கூட்டம் கூறாக போட்டு இஸ்லாமிய ஒற்றுமை செய்ய விடாமல் இந்தியாவிலையும் அதை உருவாக்கி உலக அளவிலேயே முஸ்லீம் நாடுகளை ஒன்று சேர விடாம இஸ்லாமியர்கள்னு சொன்னாலே ஒதுக்கப்படக்கூடிய, யுத்தம் செய்து அவங்களை வந்து சிரமப்படுத்தக்கூடிய, அழிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே கவலையான ஒரு காலம், ஆமான ஒரு காலகட்டமோ என்று சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கும் ரஹ்மானே. அதிலிருந்தெல்லாம் உலக முஸ்லீம்களை பாதுகாப்பு செய்கிறார் ரப்பே. அல்லாஹுவே, ரப்பே ரஹ்மானே, உன்னிடத்திலே நாங்கள் கரமேந்தி துவா செய்வோம். வரக்கூடிய இந்த ரஜபு ஷாபால எங்களுக்கெல்லாம் பறக்க செய்து எந்த போர்க்காலம் இல்லாமல் முஸ்லீம்களை ஒன்றுபடுத்தி நல்ல முறையிலே மேராஜ் நோன்பு, பராத்து நோன்பு, ரமலானை நல்ல முறையிலே சண்டை சச்சரவு யுத்தங்கள் இல்லாம மாதங்கள்லாம் அடைந்து நோன்பு நோட்டு, அதாவது தராவியை தொழுது குரானை ஓதி திக்ர் ஃபிக்ரில் ஈடுபட்டு எல்லா கவலையும் நீ போக்குடா ரஹ்மானே. நோம்பெல்லாம் வச்சு நல்ல சிறப்பான முறையிலே மேராஜ் பராத்து லைலத்துல் கத்ர் ராவல் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. கனிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மேராஜ் ராவு சிறப்புமிக்க ராவு, வெள்ளிக்கிழமை மேராஜ் ராவா இருக்கிறது. எல்லா பள்ளிவாசலையும் அந்த மேராஜ் பற்றின சிறப்பு பயம் நம்ம பள்ளியிலையும் சமத்துவபுரம் பாரதி நகர் நம்ம பள்ளியில் இஷா தொழுகைக்கு பிறகு பாரதி நகர் சமத்துவபுரம் தீன் இஸ்லாம் பள்ளிவாசல் தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் மாரசா பள்ளிவாசல்ல இஷா தொழுகைக்கு பிறகு சிறப்பான பயான் நடைபெறும். எல்லா மஹல்லாக்களையும் நடைபெறும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் கலந்து கொள்ளுங்க. மேராஜுடைய ராவை சந்தோஷமான முறையிலே அந்த பயானு துவா எல்லாம் நடைபெறும். கலந்து கொண்டு அந்த சகரு சனிக்கிழமை சகரு சனிக்கிழமை நோன்பு மேராஜ் நோன்பா இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாரும் நோன்பு வைத்து 60 வருடகால நோன்பு நன்மையுடைய கிடைக்கக்கூடிய அந்த நோன்பெல்லாம் வைக்கக்கூடிய சிறப்பை அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்கணும். அப்படிப்பட்ட சிறப்பு நம்முடைய எல்லா கவலைகளும் அல்லாஹ் அப்புறப்படுத்துவானா. ஏன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலை அந்த ஹுஸ்னுல் ஆம் என்று சொல்லுவாங்க.
மேராஜுடைய ராவு அந்த காலகட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலைமை மிகப்பெரிய கவலையான நிலைமை, ஹுஸ்னுல் ஆம், கவலையான ஆண்டு என்று சொன்னால் கதீஜா நாயகம் எப்படிப்பட்ட உயிருக்கும் மேலான காதல் கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு பெருமானாரை நேசித்தாங்க. அந்த ஹீரா குகையில அவங்க வந்து 40 நாள் அந்த ஹீரா குகை தங்கும் போது கதீஜா நாயகம் அவங்க வந்து சாப்பாடு எடுத்து உணவு எடுத்து தினசரியாக போய் போய் அந்த உணவுகளை கொடுப்பாங்க. அதை நம்மெல்லாம் ஹீரா குகையை பார்த்தோம். அதெல்லாம் பார்க்காலே பிரமிப்பாக இருக்குது. மேலே ஏற முடியாது. சாதாரண ஒரு மனிதன் ஏறன்னு சொன்னால் ஒரு நாளை உட்கார்ந்துருக்கணும், ஒரு நாள் ஆகும் ஏறி இறங்குறதுக்கு. அந்த அளவுக்கு மிக கடுமையான அந்த ஹீரா குகை ஏறி ஏறி உணவு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கவலையோடு வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி இறங்குறாங்க. குர்ஆன் இறங்குது. அந்த கவலையோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மனைவியார்ட்ட யா முஸம்மில், முஸம்மில், யா முஸம்மில், முஸம்மில், என்ன குளிர் போர்வை போத்து கொடுங்க, போர்வை போத்து கொடுங்க, போர்வை போத்துங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட மனைவியிடத்தில் கதீஜா நாயகத்தை சொல்லும்போது கதீஜா நாயகி அவங்க அப்படியே போர்வையாக அணைத்து அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை அப்படியே அவங்களுக்கு அணைத்து கொடுத்து அவங்கள அப்படியே அரவணைச்சு, நபியே நீங்கள் எல்லோரும் நீங்கள் அரவணைக்கக்கூடியவங்க, பசி ஆற்றக்கூடியவங்க, உதவி செய்யக்கூடியவங்க, பொய் சொல்லாத கூடியவங்க, நீ அமீனு சாதிக்கு உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். அந்த கவலையை அப்படியே தன்னுடைய மனைவி மாற்றுகின்றார்கள். தன்னுடைய கணவனுடைய கவலையெல்லாம் மாற்றி சந்தோஷப்படுத்துகின்றார்கள். உங்களுக்கு எதுவுமே வராது, நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அன்பான பாசத்துக்குரிய நமக்கெல்லாம் நம்முடைய மனைவிமாரெல்லாம் இது மாதிரி கணவன்மாரை பார்க்கக்கூடிய மனைவியாக ஆக வேண்டும். நம்ம கணவன்மாரெல்லாம் எப்படி செய்வாங்க? உங்களுக்கான வேற வேலை இல்லையா? எங்கள் வீட்டில் இவ்வளோ வேலை இருக்குது, நீங்கள் மேலே மலையில ஏற சொன்னா இப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் கதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க உங்களுக்கு எதுவுமே வராது, நீங்கள் அரவணைக்கக்கூடியவங்க, நீங்கள் உணவளிக்கக்கூடியவங்க, எல்லோரையும் நீங்கள் வந்து நல்ல உதவி செய்யக்கூடியவங்க, உங்களுக்கு ஒரு எந்த கெடுதியும் வராது என்று அரவணைத்து அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை சந்தோஷப்படுத்தின மிகப்பெரிய அற்புதமான மனைவிதான் கதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, எல்லோரும் குறைசியங்கள்லாம் கேவலப்படுத்துறாங்க. கதீஜா அவங்களே, உனக்கு இந்த ஏழ்மையான ஒரு மணமகனை நீ கணவனாக ஏற்றுக்கொண்டாயா? இந்த ஒரு பாவமான ஒரு கந்தலான ஏழையான ஒரு முகமதியா உங்களுக்கு கிடைத்தது. இவ்வளவு கோடீஸ்வரனா ஒரு கோடீஸ்வரியா இருக்கிறீங்களே, மக்காவிலேயே மிகப்பெரிய மிகப்பெரிய சீமாட்டியாக இருக்கின்றீர்கள், மக்காவிலேயே மிகவே சீமாட்டியா இருக்கின்றீர்கள் கதீஜா அவங்களே, நீங்க போய் ஒரு ஏழையை தேர்ந்தெடுத்துக்கிறீங்களே சொல்லும் போது எல்லாத்தையும் கூட்டுறாங்க. மக்கா குறைசிகள்லாம் அப்படியே தாவத்துக்கு அழைக்கின்றார்கள். கதீஜா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க எல்லோரும் அழைக்கின்றார்கள். எல்லோரும் வாங்கள் வாங்கள், தாவத்துக்கு வாங்கள், உணவருந்து செல்லுங்கள் என்று அழைத்து எல்லோருக்கும் விருந்தளிக்கின்றார்கள் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க. அப்படியே விருந்து அழைத்து எல்லோரும் வருகின்றார்கள். குறைஷி இருக்கக்கூடிய அனைவர்களும் வந்து விருந்துகளை உண்டு பகிர்ந்து இருக்கொண்டு எல்லாம் உண்டு போகின்ற பொழுது எல்லாரும் அமர்ந்து கொள்ளுங்கள், எல்லோரும் இருங்கள், என்னுடைய சொத்து இருக்கிறதே, எல்லா சொத்தையும் என்னுடைய கணவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் அப்படியே எழுதி கொடுக்கிறேன் என்று சொல்லி அப்படியே எழுதி கொடுக்கின்றார்கள். அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதி கொடுத்தாங்க. இன்னி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் ஏழை என்று சொல்லக்கூடாது, இவங்க தான் பணம் வசதி ஆயிட்டாங்க, நான் தான் ஏழை, நான் தான் ஹதீஜா அவங்க தான் ஏழை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வந்தர் ஆகிவிட்டார், நீங்க ஒருபோது யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வாக்களித்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க இறந்த நாளுதான் இந்த கவலையான ஆமுல் ஹுஸ்ன். அவங்க இறந்து விடுகின்றார்கள். சகோதரர்களே, அவங்களும் இறந்து விடுகின்றார்கள். மிகவும் எவ்வளவு பெரிய கவலையா இருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. எவ்வளவு கவலை, இவ்வளவு பாசமும் இவ்வளவு நேசமும் கொண்ட ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இறந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படியே வாழ்க்கை அப்படியே அவங்களும் அவங்க உசுரோட தான் இருக்கிறாங்க, அவங்களும் இறந்து போய்விட்டாங்க. அவங்க உசுரோட அப்படியே எதுவுமே கால் கைகால் ஓடலை இருக்கின்ற பொழுதுதான் அவங்களையெல்லாம் இன்னும் அவங்க குடும்பத்திலே அபூ தாலிப் என்று சொல்லக்கூடிய அவங்க அரவணைச்சாங்க, அவங்களும் இறந்துட்டாங்க. அப்புறம் தாயிஃபுக்கு போறாங்க. தாயிஃபுக்கு போன இடத்துல சிறுவர்களுடைய கரத்துல கல்லை கொடுத்து ஏவி அவங்க பெருமானார் அவங்களை அடிச்சு விரட்டுங்க என்று சொல்லக்கூடிய நேரத்திலே தாயிஃபில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் பைத்தியக்காரங்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க அப்படியே கல்லால் அடித்து விரட்டுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கல்லால் அடிபட்டு கால் எல்லாம் ரத்தங்கள் வடிகிறது. சகோதரர்களே, ஈமான்தாரிகளே, மூமின்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, அந்த ரத்தங்கள் அப்படியே காலில் வடிகிறது. அப்படியே நீங்க தாயிஃப் நாங்கெல்லாம் போகும்போது உம்ராவுக்கு போகும்போது பார்த்தோம், தாயிஃப் நிறம் எல்லாம் ரெண்டு சைடு மலையா இருக்கும். அந்த மலை பேசுகிறது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவங்களே நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கட்டளை இடுங்க, இவங்க மக்கள் அப்படியே மலைக்கு மலை சேர்த்து அவங்களை அழிச்சு விடுகிறேன் என்று சொல்லும் போது கருணை நபி, பாசமான நபி, கிருபையான நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வே இவங்க ஈமான் கொள்ளாட்டியும் எங்களுடைய சந்ததிகள் ஒரு நாளைக்கு ஈமான் கொள்ளுவாங்க என்று சொன்ன அந்த ஒரே ஒரு கட்டளைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கருணை கடலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செஞ்ச காரணத்தினால அந்த மலைகள் இப்படி அவங்க கொல்லவில்லை.
அந்த மலை அப்படி விட்டு விட்டது. தாயிஃப் நகரத்துல இப்போதும் பாருங்க, தாயிஃப் நகரத்து வீதியிலே அப்படியே மிகப்பெரிய செல்வமான செழிப்பான எல்லோரும் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாடாக ஊராக தாயிஃப் மலர்கிறது. அப்ப அங்கேயும் கவலை, அங்கேயும் கல்லால் அடித்த கவலை. அபூ தாலிபும் இறந்து விட்டாங்க, ஆரோக்கிய கதீஜா நாயகியும் இறந்துட்டாங்க. கவலையோட இருந்து அவங்களுக்கு யாரும் உணவு கொடுக்கல, இலை தலை உண்டு வாழ்ந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கெல்லாம் எவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செஞ்சிருக்கிறான், எவ்வளவு ரஹ்மத்து புரிஞ்சிருக்கிறான். ஆனா அவன் நம்ம அல்லாஹ் மறந்து தொழுகாமையும் திக்ர் செய்யும் குர்ஆன் ஓதாம நடந்து கொண்டிருக்கிறோமே, நாளை அல்லாஹ் நம்ம மறுபடியும் கேள்வி கேட்போம், நம்ம என்ன பதில் வச்சிருக்கிறோம் சகோதரர்களே? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலையோடு இருக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா, நபியே நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க வாங்க, நீங்க சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜித் அக்ஸல்லதி பாரக்கனா ஹவுலஹு நுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். நபியே நீங்க மக்காவில் இருந்து நீங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் புராக்கின் மூலமாக பைத்துல் முகத்தஸுக்கு வாங்க. அது பைத்துல் முகத்தஸ் பாரக்கனா ஹவுலஹு நுரியஹு மின் ஆயாத்தினா, எல்லா பரக்கத்துகளும் நபிமார்கள்லாம் அடங்கிய சுலைமான் நபி, தாவூது நபி, யூசுப் நபி எல்லாம் அடங்க, மூசா நபி, ஈசா நபி எல்லாம் அடங்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான அந்த இடம் பைத்துல் முகத்தஸ். இப்ப அந்த பைத்துல் முகத்தஸ் தான் எல்லோரும் அதை சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது எனக்கு சொந்தமானது, எனக்கு சொந்தமானது. அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தை பொருந்தி அந்த பைத்துல் முகத்தஸிலே இறங்கி எல்லோருக்கும் இமாமாக தொழுது வைத்து 7 வானங்கள் கடைந்து அரிசு உருசு அல்லாஹ்வோடு இணைந்து வில்லும் அம்பும் எப்படி இணைந்ததோ அதை விட அதிகமான நெருக்கத்துடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நெருக்கத்தை நெருங்கி அவங்க பேசி அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத், எல்லா புகழும் எல்லா வணக்கமும் உனக்கு உரியது என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த அத்தஹியாத்தை கொடுத்தான். அது மாதிரி அஸ்ராத்து மேராஜுல் மூமினின் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நீங்க உங்களுக்கு ரஹமத்தா உங்களுடைய உம்மத்துகளுக்கு நீங்க பரிசு, உங்களுக்கு எப்படி நான் அவனை பார்த்தோமோ சந்தோஷம் பேசணுமோ அதே மாதிரி அந்த உங்களுடைய உம்மத்துகள் அவங்க வந்து என்ன பார்ப்பது, அது அந்த உம்மத்துக்கு அஸ்ஸலாத்து மேராஜுல் மூமினின், அந்த தொழுகை தான் அவங்களுக்கு மேராஜ், உம்மத்துக்கு மேராஜ் தொழுகை தான், உங்களுக்கு மேராஜ் மேராஜ் அந்த சபை மேராஜ், அந்த நாள் உங்களுக்கு மேராஜ், உம்மத்துக்கு மேராஜ் தொழுகை. எப்பெல்லாம் தொழுகிறாங்க அவங்களுக்கெல்லாம் அப்ப மேராஜ் தான், அவங்க உம்மத்துகளுக்கு அதை கொண்டு போய் சம்பளமா கொடுங்கன்னு தொழுகை நமக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தமான ராவை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த தொழுகையை வாங்கி வந்து இறங்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கவலையெல்லாம் போய் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியே ஆர்வமாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். எனவே அவங்களுக்கு பேருக்கு சித்திக் என்று வைக்கப்பட்டது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்தோஷத்தை அதிலிருந்துதான் இஸ்லாம் மேலோங்கியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலை போக்கக்கூடிய அந்த மேராஜ் ராவு நம்மை நெருங்கி விட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மேராஜ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை நோன்பு இதெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க கவலையான நம்முடைய நாட்டினுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கவலைகளை அப்புறப்படுத்தி நம்முடைய எல்லா கவலைகளையும் போக்கி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அந்த மேராஜை கொடுத்தானோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமான முறையிலே ஆகுவதற்குண்டான எல்லா வெற்றியும் இம்மை மறுமையிலே வெற்றி அந்த மேராஜ் இரவிலே இருக்குது. அவ்வளவு அவ்வளவு புனிதமான இரவு தான் மேராஜ் இரவு, அவ்வளவு பரக்கத்தான இரவு தான் மேராஜ் இரவு. அந்த மேராஜ் இரவு மாதிரி யாருக்குமே எந்த நபிமாருக்கும் கிடைக்கல. 1.25 லட்சம் நபிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு இந்த இவ்வளவு பெரிய சிறப்பு கிடைக்கவே இல்லை. அல்லாஹ் நெருங்கக்கூடிய சிறப்பு எந்த நபிக்கும் கிடைக்கல. இவ்வளவு நமக்கு நேரடியாக தொழுகை கடமையாக்கப்பட்ட இந்த நம்ம உம்மத்துமை போன்ற தொழுகை மாதிரி எந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் தரல. உண்மையான எல்லா நிகழ்ச்சியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக பார்த்து விட்டு நமக்கு வந்து சொல்லி தந்தாங்க. அப்படிப்பட்ட ஏராளமான சம்பவங்கள் மேராஜுடைய சம்பவங்கள் வருது. இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி தான் நம்ம வந்து மேராஜ் இரவில பேச இருக்கிறோம். எல்லோரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேராஜுடைய சிறப்புகளையும் பரக்கத்துகளையும் அடைந்து, பராத்திராவுடைய சிறப்புகளும் மேராஜுடைய பரக்கத்தையும் அடைந்து, ரமலானை பரிபூர்ணமான முறையிலே நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அடையக்கூடிய தௌஃபீக்கை தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு நபர் இந்த வீடியோவை பார்த்து அழகான முறையிலே அவங்க நன்மை செய்யக்கூடியவங்களா ஆகிவிட்டான்னு சொன்னா துனியாவுடைய பொருள் கிடைக்கிறது காட்டு ஒரு சிறப்புக்குரிய நன்மை அடைந்து விடலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் எந்த சொல்லு நம்முடைய உள்ளத்தை மாற்றுகிறது என்று சொல்ல முடியாது. எனவே ஒரு நபர் நம்ம மாறிவிட்டு அவங்க தொழில் பக்கம் வந்து விட்டாங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய வெற்றி. அதனால கேட்டவங்க கேட்டவங்க எல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கிருபையினால ஏராளமான மக்கள், 5 லட்சம் மக்கள் இந்த வீடியோ பார்த்து கண்டு மிகவும் சந்தோஷமா இருக்குது. அது மாதிரி 2500 மேற்பட்ட சப்ஸ்கிரைப் ஆகிவிட்டாங்க. இன்னும் அதிகமான மக்கள் பார்க்கணும், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து பயனடையணும். அதுதான் நமக்கு லட்சியம். அதுதான் மறுமைக்கு உண்டான மிகப்பெரிய நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, மறுமைக்கு வெற்றி. இந்த நம்முடைய படிச்சக்கூடிய கல்விகளை நம்மளும் படிச்சு பிறருக்கு அதை கற்றுக் கொடுத்து பிறரும் அதை கற்றுகின்றார்கள், அதை அமல் செய்கிறார். அது நமக்கு மறுமைக்கு வரையக்கூடிய நன்மையான விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் வழங்கி நல்ல அமல் செய்யப்பட்ட தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த உரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.